ஐந்தாவது சங்கீதம் ஆறாவது வசனம் நீங்க வாசிப்பீர்கள், பொய் பேசுறவர்களை அழிப்பார் இருக்கு. ஆனா இந்த வசனத்துக்கு எத்தனை பேர் பயப்படுறீங்க? நல்லா பொய் சொல்றாங்க. அதாவது நம்மகிட்ட இருக்கும்போதே சொல்லுவாங்க, அவங்க வாயிலிருந்து நீ இப்படி சொன்னா கேட்டா உடனே சொல்லுவாங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, நீங்க மாறி மனசிலாக்கிட்டீங்க அப்படியே சொல்லிடுவாங்க. பொய் பேசுறவங்களை அழிப்பாருன்னு இருக்கு. அப்போ சொன்ன ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல வந்து தொடர்ச்சியா இருக்கு. எப்படி அனனியா சப்பீராள் பொய் தான் சொன்னாங்க, அப்படியே அழிந்து போனாங்க, அப்படியே அழிந்து போனாங்க. இது எல்லாமே திருஷ்டாந்தமாக உங்களுடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கார். வேதாகமத்துல எழுதி தந்திருக்கார். ஏய், வேதாகமத்துல இருக்கக்கூடியதான காரியத்தை நீ கடைபிடித்து தான் ஆகணுங்கிறதுக்கான எழுதியிருக்கார். நம்ம என்ன சொல்லணும் சொல்றோம்? இல்லை ஒன்னே இல்லை ஒன்னே இல்லை ஒன்னே இல்லை, கொஞ்சம் மாத்திக்கிடலாம், கொஞ்சம் மாத்திக்கிடலாம், பாம்பு போல கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கலாம். தேவன் சொல்றார் நேரா போகணும். இவங்க சொன்ன கொஞ்சம் மக்க மற்ற மக்களையும் பிரியப்படுத்தி கொஞ்சம் இசைஞ்சு போறோம். அது தேவனுக்கு பிரியமான வழி கிடையாது, இடுக்கமான வழி, நெருக்கமான வழி. நம்ம என்ன சொல்றோம்? இல்லை அது முடியாது, ஆனா எனக்கு பரலோகராஜ்யம் மட்டும் வேணும், போக முடியாது. அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் வாசிங்க.
அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார்.
ம்
இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
ம் அறியாமை காலங்கள், அதாவது JESUS CHRIST யாருன்னே தெரியாத காலங்கள்ல, அல்லது ஒரு பக்குவம் வராத காலம், ஒரு பதினஞ்சு வருஷம் வயசுக்கு முன்னாடி, ஒரு பதினெட்டு வயசுக்கு முன்னாடி வச்சுடுவோமே, ஒரு பக்குவம் வராத காலம். இந்த காலங்கள்ல நீங்க பல வாக்குல இருக்கலாம். அப்ப தேவன் என்ன செய்வாரு? எல்லா காரியங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்வாரு? பொறுத்துக்கிடுவார். ஆனா ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, இல்ல இயேசு யாருன்னு அறிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும்னு சொல்லி கட்டளை கொடுக்குறார். பதினெட்டு வயசுக்கு மேல உள்ள எல்லாரும் ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா? உங்களை நீங்க கேளுங்க. வேதம் சொல்லுது அறியாமை காலம், சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, தெரியாது. ஒரு வளர்ந்துட்டோம், ஒரு பருவம் வந்துட்டு, ஒரு பக்குவம் வந்துட்டு, நீ செய்ய வேண்டிய முதல் காரியம் எப்படி டாக்டர் ஆகிறது இல்லை, இல்லை எப்படி நான் குடும்பம் ஆகிட்டு என் பிள்ளைகளுக்கு நீ சேர்த்து வைக்கிறது எப்படி, அது இல்லை. மனம் திரும்பணும். முதல் காரியம் ஆண்டவர் சொல்லு மனம் திரும்படி. மார்க்கு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்து பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
ம் ம் இங்க வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சுவிசேஷத்தை முதல்ல விசுவாசி. அந்த சுவிசேஷம் என்ன தெரியுமா சொல்லுது? காலம் நிறைவேறிட்டு. அந்த சுவிசேஷம் சொல்லுது காலம் நிறைவேறிட்டு. நீ சுய புத்தியை நம்பி இருக்காத, உன்னை ஞானி என்ன எண்ணிக்கிடாத, பிறகு எனக்கு ஒரு காலம் இருக்குன்னு சொல்லாத. இப்ப அநேகருக்கு எப்படி தெரியுமா? அநேகருக்கு எப்படி அந்த வலதுபுற கள்ளனுக்கு ஞாபகம் தான். எப்படி சாகிறதுக்கு முன்னாடி அந்த வலதுபுற கள்ளனுக்கு இறக்கம் கிடைக்கும், எனக்கு இறக்கம் கிடைக்கும், கிடைக்கவே செய்யாது. அது வேற. அது ஆண்டவராகிய JESUS CHRIST இந்த உலகத்துல மனுஷனா இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். இதை மட்டும் உங்க மைண்ட்ல ஏத்திக்கிடுங்க. அவர் மனுஷனாய் தொங்குகிறார், அவருக்கு மிக அருகிலே இருக்கிறார். அப்பொழுது இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறார். ஆனா இப்பொழுது தேவன் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நான் சொல்ல புரியுதா? JESUS CHRIST மறு ஒரு பேர் வார்த்தை. இப்ப அவர் வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அந்த வார்த்தையை விசுவாசிக்காம வலதுபுற கள்ளனை போல எனக்கு கடைசியில இறக்கம் கிடைக்கும்னு சொல்லிடலாம், உங்களை நீங்க வஞ்சித்துக்கிடுவீங்க.